தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன். நிலமே பொறு நிலமே உன் பொறுமை வென்று விடுவேன். புரியாதா பேரன்பே புரியாதா? தனிமை, தனிமையாக இருக்கிறது வந்து வரமா சாபமா? தனியாக இருக்கிறவங்கெல்லாம் பிடிச்சி தான் தனியாக இருக்காங்களா? இல்லை தனியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையினால் பிடிக்காமல் தனியாக இருக்காங்களா? தனிமை வந்து நாமளே விரும்பி நம்ம தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு விரும்பி அதை வந்து ஏற்றுக்கிட்டோம்னா அந்த தனிமை வந்து நமக்கு இனிமையானதாக மாறும். இல்லை ஒரு வந்து ஹெக்டிக்கான ஒரு சூழ்நிலையில் இருந்துகிட்ருப்போம், தொடர்ந்து பிரச்சனைகள் பிரச்சனைகள் அந்த மாதிரி டைமில் ஒரு ரெண்டு மூணு நாள் நாம் மட்டும் தனியாக ஒரு இடத்துக்கு போய் இருந்தோம்னா நமக்கு வந்து அது ஒரு இனிமையாக இருக்கும், எல்லா பிரச்சனையிலேருந்தும் விலகி இருக்கிற மாதிரி. இதுவே கட்டாயமாக நீ தனியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி யாராவது பண்ணுனா அந்த தனிமை வந்து இனிமையானதாக இருக்காது, கொடுமையானதாக இருக்கும். தனிமை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.